மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
மிகுந்த எழுச்சியுடனும் உற்சாகத்துடனும் தேசத்தை காத்தே தீர்வோம் என்ற உணர்வுடனும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தக்கூடிய தேசம் காப்போம் மாநாட்டிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அன்பிற்கினிய சகோதரர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு சிறப்புரையாற்றவிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், நாளைய தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களே, இந்த நிகழ்விலே காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே பங்கு கொண்டு உரையாற்றவிருக்கின்ற முன்னாள் மத்திய அமைச்சர் சுரேஷ் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பு மிகுந்த தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்புமிகு தோழர் சுதாகர் ரெட்டி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் திருநாவுக்கரசர் அவர்களே, திராவிட கழகத்தினுடைய தலைவர் தமிழின தலைவர் மானமிகு ஆசிரியர் ஐயா அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்புமிகு சகோதரர் வைகோ அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன் அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீகினுடைய தேசிய தலைவர் பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் ரவிக்குமார் அவர்களே, சிந்தனை செல்வன் அவர்களே, வரவேற்றிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளினுடைய பொருளாளர் சகோதரர் முகமது யூசுப் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் பெருமக்களே, இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்களே, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். தொடக்கமாக எழுச்சி தமிழர் திருமா அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், 1981 நெல்லை மாவட்டம் மீனாட்சிபுரத்தில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் தீண்டாமை என்ற கொடிய அரக்கனை வெட்டி வீழ்த்துவதற்கு வழி என்று அவர்கள் கருதி இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது சங்க பரிவாரனுடைய தலைவர்கள் எல்லாம் அந்த கிராமத்துக்கு படையெடுத்து சென்றார்கள். அத்வானி வந்தார், வாஜ்பாய் வந்தார், அசோக் சிங்கால் வந்தார், இவர்களெல்லாம் வந்தார்கள். பெட்ரோ டாலர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அரபு நாட்டு பணம் தான் இந்த மதமாற்றத்திற்கு காரணம் என்று கொச்சைப்படுத்தினார்கள். இல்லை இல்லை, பெட்ரோ டாலர் காரணம் இல்லை, தீண்டாமை என்ற கொடிய அரக்கன் தான் காரணம். எங்கே சென்றால் சமத்துவம் கிடைக்கும் என்று அந்த மக்கள் தேடினார்கள், இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்று ஒரு அரசியல்வாதியாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் வாங்குவது எவ்வளவு சிரமம் என்பது ஆசிரியராக தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய எங்களுக்கே சிரமமாக இருக்கும் போது ஒரு அரசியல்வாதியாக இருந்து முனைவர் பட்டத்தை பெற்ற என் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு முதலிலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று ஏராளமான தலித் தலைவர்கள் 80களிலும் 90களிலும் மிகப்பெரிய புரட்சியாளர்களாக இந்தியா முழுவதும் அறியப்பட்டவர்கள் பெட்ரோ டாலர்களுக்கு அல்ல, சங்க பரிவாரனுடைய டாலர்களுக்கு அடிமைப்பட்டு மத்திய அமைச்சர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இந்த தேசத்தை அடகு வைக்கக்கூடியவர்களுக்கு அடிமையாகிவிட்டார்கள். ராம்விலாஸ் பாஸ்வான், ராம்தாஸ் அத்வாலே, உதித்ராஜ் என்று பெயர்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த நிலையிலிருந்து மாறி, இல்லை, இந்த தேசத்தை நேசிக்கின்றேன், இந்த தேசத்தின் மக்களை நேசிக்கின்றேன், இந்த ஜனநாயகத்தை நேசிக்கின்றேன், இந்த மதசார்பின்மையை நேசிக்கிறேன் என்று கொள்கை குன்றாக நிற்கக்கூடியவர் தான் நம்முடைய எழுச்சி தமிழர் தோழர் திருமாவளவன் அவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மிக சிறப்பான ஒரு தலைப்பை, இந்த நேரத்திற்கு தேவையான ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்து இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கின்றார். இந்த பாஜக ஆட்சி, மோடி தலைமையிலான ஆட்சி கடந்த 4.75 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய the idea of India, the idea of India என்று சொல்லும் போது ஒரு ஜனநாயக மதசார்பற்ற ஒரு சமதர்மமான இந்தியாவை மாற்றி முன்னாள் IAS அதிகாரி அவர் ஹர்ஷ்மந்தர் சொன்னது போல, instead of making India as a socialist, secularistic, democratic republic, the Hindutva, the Sangh Parivar is now making India as a hate India, as an India which is against not only minorities, it is against anyone who wants the idea of India, the secular socialist India to be alive. இந்த மதசார்பற்ற ஜனநாயக இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் அவர்களுடைய உள்ளங்களை எல்லாம் சிதைக்கக்கூடிய, இந்தியாவினுடைய ஆண்மையை குலைக்கக்கூடிய வகையில இந்தியாவை வெறுப்புணர்வு உள்ள இந்தியாவாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய சங்க பரிவாரை அழித்தொழிக்க வேண்டும் என்று நான் சொல்லும் போது அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை அழித்தொழிப்பதற்கு இந்த காலகட்டம் மிக முக்கியமான காலகட்டம். எப்படி ஹிட்லர் ஜனநாயகம் என்ற பெயரிலே ஆட்சிக்கு வந்து ஜெர்மனியை ஒரு சர்வாதிகார நாடாக ஆக்கினானோ, ஹிட்லரிலிருந்து பாடம் படித்தவர்கள், முசோலினியிலிருந்து பாடம் படித்தவர்கள் மோடியும் அவரை உருவாக்கியவர்களும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த 2019ஆம் ஆண்டிலே நடைபெறக்கூடிய இந்த தேர்தலிலே மோடி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், மதசார்பின்மை காப்பாற்றப்பட வேண்டும், தலித் மக்களுடைய, சிறுபான்மை மக்களுடைய சோசியலிசத்தை, செக்குலரிசத்தை, டெமோக்ரஸியை நம்பக்கூடிய மக்கள் இந்த தேசத்தை காக்க வேண்டும் என்றால் பிஜேபியும் அதன் சங்க பரிவாரும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதுதான் தேசத்தை காக்கும். அந்த முயற்சியை, அந்த கடமையை ஆற்றுவதற்கு அனைவரும் ஒன்று திரண்டு நிற்போம், ஓர் அணியிலே நிற்போம். பாஜகவினுடைய இந்த ஹேட் பாலிசியை, வெறுப்பு அரசியலை ஒழித்து கட்டுவோம். மீண்டும் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவோம், நிலைநாட்டுவோம். அதற்காக கல்கட்டாவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் குறிப்பிட்டது போல 2019 நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், this is not any other election, இது இன்னொரு தேர்தல் அல்ல, this is an election which is the second freedom struggle for India. இது இந்தியாவினுடைய இரண்டாவது சுதந்திர போராட்டமாக இருக்கின்றது. அந்த போராட்டத்திலே அந்த வெள்ளைக்காரர்களை விரட்டுவதற்கு எந்த அளவுக்கு தியாகம் செய்தார்களோ அந்த அளவுக்கு தியாகம் செய்து நாட்டை காப்பாற்றுவோம், ஜனநாயகத்தை காப்பாற்றுவோம், மனித நேயத்தை வளர்ப்போம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
சனாதன சங் பரிவார் கும்பலை விரட்டியடிப்போம், வீட்டுக்கு அனுப்புவோம் என முழங்கியிருக்கிற பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வரலாறு.